வணக்கம். Welcome to nammastock channel. முக்கிய அறிவிப்பு, நான் செபி ரெஜிஸ்டர்ட் ஏஜென்ட் கிடையாது. இந்த சேனல் யூடியூபில் மட்டுமே செயல்படுகிறது. நாங்கள் பங்குகள் வாங்க விற்க பரிந்துரைப்பது கிடையாது. பணம் வாங்கி கொண்டு எந்த விதமான சேவையும் வழங்குவது இல்லை. பங்குச்சந்தை முதலீடு இழப்பு அபாயங்களுக்கு உட்பட்டது. இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு முன் ரிஸ்க் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரிஸ்க் தெரியலைன்னா முதலீடை தவிர்த்து விடுங்கள். இங்க வந்து பகிரப்படக்கூடிய தகவல்கள் எல்லாமே இன்ஃபர்மேஷனுக்காக மட்டுமே. 7 வாரங்களாக ஏற்றத்தில் இருந்த பங்குச்சந்தை இந்த வார இறுதியில சிறிது ஓய்வெடுத்து நிஃப்டி 50 இண்டெக்ஸ் 0.5% இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. அதுபோல சென்செக்ஸ் 493 புள்ளிகளை இழந்து கடந்த 5 நாட்கள்ல 1% இறங்கி க்ளோஸ் ஆகியிருக்கு. செக்டார் வைஸ் குறியீடுகளை பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி, ஆயில் அண்ட் கேஸ் மற்றும் ஃபார்மா இண்டெக்ஸ்கள் 1% ஏற்றத்தை சந்தித்து உள்ளது. பிஎஸ்யூ பேங்க்ஸ், பிரைவேட் பேங்க் மற்றும் மீடியா இண்டெக்ஸுகள் பெருமளவு ப்ராஃபிட் புக்கிங் நடைபெற்றிருக்கு. இதன் காரணமாக பேங்க் இண்டெக்ஸ் 3% இழப்பை சந்தித்து உள்ளது. ஸோ இந்த நிஃப்டி 50 இண்டெக்ஸ் மற்றும் சென்செக்ஸ் உடைய நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, அடுத்த வாரத்துக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறத சாய்ஸ் புரோக்கிங் வந்து கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கருத்து என்னவென்றால், 21,500ல வந்து ஒரு சப்போர்ட் இருக்கு. அந்த சப்போர்ட்டை எடுத்துட்டு மீண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொபஸ்டா அது பவுன்ஸ் பேக் ஆகுறதுக்கு, மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அடுத்த வாரத்துல பங்குச்சந்தை ஏற்றம் பெறுமா இறங்குமா என்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க 21,500, 21,500 புள்ளிகள் முதல் 21,550 புள்ளிகள், இதுதான் அதோடைய ஜோன் அப்படிங்கிறாங்க. இதுல எந்த பக்கமா பிரேக்கேஜ் ஆகுதோ அதை பொறுத்தே நகர்வு இருக்கும். இப்போ 21,550 உடைச்சிருச்சுன்னா, பிரேக் பண்ணிருச்சுன்னா அப்வர்ட் மூவ்மெண்ட்டும், 21,500 பிரேக் பண்ணிருச்சுன்னா கீழ் நோக்கி நகர்வும் இருக்கும் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. மேலும் சாய்ஸ் பிரேக்கிங் உடைய இடி சுமித் பகேடியா அவர்கள் அடுத்த வாரத்திற்கான சில பங்குகளை பரிந்துரைச்சிருக்காங்க. அதுல முதல் பங்கு பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப் பில்டிங் இந்தியா. இதனுடைய கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 715 ரூபாய் 95 காசுகள். இதனுடைய டார்கெட் எதுவரை போக வாய்ப்புள்ளதுன்னா 765 ரூபாய் டார்கெட் வர்றதுக்கு வாய்ப்புள்ளது. 690 வந்துருச்சுன்னா ஸ்டாப் லாஸ் வச்சு எக்ஸிட் ஆயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெக்னிக்கலி 672ல ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கிறது. அதுல இருந்து ஆல்ரெடி இது பவுன்ஸ் பேக் ஆகி 20 டேஸ் இஎம்ஐ உடன் அலைன் ஆகிருக்கு. மற்றும் இல்லாம இந்த ஸ்டாக்குடைய நகர்வு பார்த்தீங்கன்னா 20 டேஸ், 50 டேஸ் மற்றும் 200 டேஸ் இஎம்ஐ லெவல், அதாவது ஷார்ட், மீடியம் மற்றும் லாங் டேர்ம் இஎம்ஐ லெவலை விட அதிக விலையில வந்து இப்போ வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு அர்த்தம் மேல் நோக்கி நகர்வதற்கான ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிறத இது குறிக்குது. அதனால இதை வாங்குறதுக்கு அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
மற்றுமொரு பங்கு இன்ஃபோசிஸ். இது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி ரவுண்டிங் பாட்டம் பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு மற்றும் சிக்னிஃபிகன்ட் ட்ரேடிங் நடந்திருக்கு கடந்த வாரத்தில். மோர் சான்சஸ் 1665 ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு எனவும், ஒரு 1510ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இதை வந்து அவங்க பரிந்துரைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா இதனுடைய short term, long term, medium term மற்றும் லாங் டேர்ம் ஆவரேஜ்களான 20, 50, 100 டே இஎம்ஐ லெவல்களை விட அது அதிகமான விலையில இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதனால ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் மூமெண்ட்டும் இருக்கும் அவங்க கருதுறாங்க. இன்ஃபோசிஸினுடைய கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1564 ரூபாய். அவங்க செட் பண்ணியிருக்கிற டார்கெட் 1665 ரூபாய். ஸ்டாப் லாஸ் வந்து 1510 ரூபாய். மற்றும் ஒரு ஸ்டாக் பத்தி பார்க்கலாம். ஸ்டெர்லிங் அண்ட் வில்சன் சோலார் பங்குகள் SW solar. இதுவும் ஸ்ட்ராங்கா பிரேக் அவுட் ஆயிருக்குங்க. அதோடைய கிரிட்டிக்கல் 420 ரூபாயிலிருந்து லெவலிலிருந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. கரண்ட்லி அதோடைய 20 டே, 50 டே மற்றும் 200 டே இஎம்ஐ லெவலை விட மேலே ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மொமெண்டம் இருக்குது. மேலும் இது அடுத்த வாரத்தின் இடையில் 452 லெவலில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதில் சிறிது அதில் வந்து கீழே வர்றதுக்கு சான்ஸ் இருந்தாலும் மறுபடியும் பிரேக் அவுட் ஆகி மேல் நோக்கி 475 டார்கெட்டுக்கு மூவ் ஆகிறதுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவங்க கருதுறாங்க. அதனால இதனுடைய கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் 440 ரூபாய். டார்கெட் வந்து 475 ரூபாய். ஸ்டாப் லாஸ் 420ல செட் பண்ணியிருக்காங்க. இன்று நாம் பகிர்ந்து கொண்ட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டனையும் அழுத்திருங்க. நன்றி.